ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் ஃபிஃப்டி வந்துட்டோமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ரமலானுக்கு முன்னாடியே முடிச்சிடுவோம் போல். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து குரானே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ் ரமலான் வரத்துக்குள்ளே. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம பேஜ் நம்பர் ஃபிஃப்டியில் இந்த லாஸ்ட் இந்த லைன் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த லாஸ்ட் லைன் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நீங்கள் தான் எனக்கு என்ன செய்ய போகிறீங்க, சொல்ல போகிறீங்க. இல்லை வேண்டாம், ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மட்டும் நான் சொல்லித்தரேன், அதுக்கு அடுத்ததாக உள்ளதை நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களாம்மா? ஷ இர் ரை ய ர ஷ ரை ர ஷ ரை அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன இருக்குது? தன்வீனுடைய குறியீடு இருக்கா? தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக யா வந்திருக்கு. யா என்ன எழுத்து? இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ எப்படி இதை உச்சரிக்கணும்? ஷ ரை ய ர அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த மாதிரி சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோ ஜபர், தோ ஜேரு, தோ பேஷு வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த தோ ஜபரையும் தோ ஜேரையும் தோ பேஷையும் ஒரு குறியீடை மட்டும் நம்ம சொல்லி வச்சு சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும்? தோ ஜபர் இருக்கா? அப்போ நம்ம வந்து இந்த தோ ஜபரை ஒரு குறியீடு மட்டும் வச்சு, அப்போ ஜபர் மட்டும் வச்சு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். அப்போது ஷ ரை ர அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாம்மா? வலியை எரிசுனி, வலியை அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன இருக்குது? யாக்கு மேலே தோ ஜபர், தன்வீனுடைய குறியீடு. அடுத்ததான் வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ வலி எரிசுனி அப்படின்னு நம்ம ஓதணும். ஃபிராஷம் வஸ்ஸமா ஃபிராஷம் அப்படிங்கும்போது ஷீனுக்கு மேலே தோ ஜபரு, இது தன்வீனுடைய குறியீடு. அடுத்ததாக வாவ் இருக்குது. வாவ் இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போது ஃபிராஷம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு மூக்கால மறைச்சி ஓதணும். அப்போ எப்படி சொல்லணும்? ஃபிராஷம் வஸ்ஸமா. இங்கே பாருங்கள், மீம் இருக்குது, அலிஃப் இருக்குது, அலிஃபுக்கு மேலே மீம், அலிஃபுக்கு மேலே ஜபர் இருக்குது. நம்ம இதை எப்படி சொல்லுவோம்? மா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இப்போ மேலே வந்து பெரிய மத்து குத்துக்கள் நம்ம என்ன செய்யணும்? இதை அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டி மா அப்படின்னு சொல்லாமல் மா அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். அப்போ ஒஸ்ஸமா அ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். இப்போ அடுத்து பார்க்கலாமா? இந்த வார்த்தையை நீங்களே இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் என்னென்ன சட்டங்கள் வருது, எப்படி நம்ம உச்சரிக்கணும், இதை மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லணும். இப்போ சொல்லுங்கள். உங்களுக்கு நான் ஒரு டூ செகண்ட்ஸ் டைம் தருவேன், அதுக்குள்ளே நீங்கள் எனக்கு சொல்லணும்.
அவ்வளோதான், டூ செகண்ட்ஸ் டைம் முடிஞ்சு போச்சு. மாஷா அல்லா, அழகா சொல்லிட்டீங்களே. வெரி குட்மா, வெரி குட், சூப்பர், சூப்பராக சொல்லிட்டீங்க, வெரி குட். இப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நமக்கு வந்து தோ ஜபர் இருக்குது. தோ ஜபருக்கு அடுத்ததா தோ ஜபர் தன்வீனுடைய குறியீடு, தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா வாவ் இருக்குது. வாவ் இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது இல்லம் வல திம்மத்தங், இந்த இடத்துல திம்மத்தங், இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதிட்டோமா? இது ஒரு சட்டம் முடிஞ்சிருச்சா? அடுத்ததாக வந்து இன்னொரு சட்டம் வருது பார்த்தீங்களா? இங்கே என்ன இருக்குது? தோ ஜபர் இருக்குது. தோ ஜபருக்கு அடுத்ததாக காஃப் இருக்குது. காஃப் என்ன எழுத்து? கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லா, வெரி குட். எல்லாம் படிச்சிட்டிங்களோ? பரவாயில்லையே, மாஷா அல்லா, நல்லா படிச்சிருக்கீங்களே. இது வந்து எஹ்ஃபாவோட எழுத்து. மாஷா அல்லா, வெரி குட், வெரி குட். இது என்ன எழுத்து? எஹ்ஃபாவோட எழுத்து. இங்கே நமக்கு வந்து தோ ஜபர் வந்திருக்கு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக எஹ்ஃபாவோட எழுத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த தன்வீனை மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது இல்லம் வல திம்மத்தங் கஸ்விதா திம்மத்தங் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல இந்த தன்வீனுடைய குறியீடை மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். வல திம்மத்தங் கஸ்விதா அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? இப்போ அடுத்ததாக பாருங்க, காஸ்விதன், இந்த இடத்துல வந்து தோ ஜபர் இருக்குது. அடுத்ததாக வந்து லாம் இருக்குது. லாம் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து, பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அப்போ எப்படி சொல்லணும்? காஸ்வி தல்லத்தபஉக, காஸ்வி தல்லத்தபஉக, தல் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். காஸ்வி தல்லத்தபஉக குல்லுல்லஹு, குல்லுல் அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன இருக்குது? தோபேஷ் இருக்குது. தோபேஷ் தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடு லாம் இருக்குது. லாம் இதகாம் பிலா குன்னாவுடைய எழுத்து. அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். குல்லுல்லஹு அப்படின்னு நம்ம சொல்லணும். வஜஅல்னாஹா ருஜுமல் லிஷ்ஷயாத்வீனி, வஜஅல்னாஹா அப்படிங்கிற இடத்துல எந்த சட்டமும் இல்லை. அடுத்ததாக வந்து ருஜுமல் அப்படிங்கிற இடத்துல தோ ஜபர் இருக்கா? அடுத்ததான் என்ன இருக்குது? லாம் இருக்குது. லாம் எதனுடைய குறியீடு? ச எதனுடைய எழுத்து? இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அப்போ ருஜுமல் லிஷ்ஷயாத்வீனி அப்படின்னு நம்ம ஓதணும். அடுத்தது பாருங்க, ஃபவைலுல் லில்லதீன, ஃபவைலுல் அப்படிங்கிற இடத்துல லாமுக்கு மேலே தோ பேஷு, அடுத்ததாக வந்து லாம் இருக்கா? லாம் இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போது ஃபவைலுல் லில்லதீன அப்படின்ட்டு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதுறோம். ஃபவைலுல் லில்லதீன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே பாருங்க, ஒரு புது சட்டம் இருக்குது. புது சட்டம் இல்லை, ஆல்ரெடி படித்த சட்டம் தான். என்ன சட்டம் கரெக்டாக சொல்லுங்க அப்போ. இந்த இடத்துல நூனே சாக்கின் இருக்குது. நூனே சாக்கின் அடுத்ததா காஃப் இருக்குது. காஃப் எதனுடைய எழுத்து? கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லா, நல்லா படிச்சிட்டிங்களோ, பரவாயில்லையே, வெரி குட். காஃப் வந்து இஹஃபாவோட எழுத்து. அப்போது நூனே சாக்கின் காரணமாக காஃப் வந்துச்சுன்னா அந்த நூனே சாக்கின் நம்ம என்ன செய்யணும்? மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும்? மங்கான அப்படின்னு நம்ம சொல்லணும். நம்ம என்ன செய்யக்கூடாது? மண் கான அப்படின்னு சொல்லக்கூடாது. மங்கான அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து பாருங்க, அதுவல் ஜிப்ரீல. அதுவல் அப்படிங்கிற இடத்துல வாவுக்கு மேலே தோ ஜபரு, லாம் வந்து என்ன எழுத்து? இதகாம் பிலாகுனாவோட எழுத்து. அப்போது அதுவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் நம்ம என்ன செய்கிறோம்? ஓதுறோம். அதுவல் ஜிப்ரீல, ஜிப்ரீல, ஜிப் அப்படிங்கும்போது பாக்கு கல்கலாவோட எழுத்து. அப்போ அதை அசத்தி நம்ம சொல்லணும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அங்கே இருக்கிற பக்கத்தில் பாருங்கள் பெல் ஐக்கான் வரும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி இப்படி இப்படி ஆடும்ல, அதை டச் பண்ணி விட்டுட்டு ஆள் கொடுத்துட்டீங்கனாக்கா நீங்கள் வந்து நம்ம சேனலை தேடி வர வேண்டாம். நாங்கள் என்ன செய்வோம், உங்களை தேடி உங்கள் நோட்டிஃபிகேஷன், உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் மூலயமா உங்களை வந்து சேருவோம் இன்ஷால்லா. தினமும் வீடியோ போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக வந்து பயனடையலாம் இன்ஷால்லா. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து போடக்கூடிய சின்னதாக ஒரே ஒரு லைக்னால, லைக் போட்டிருக்க அந்த இடத்துல இந்த லைக்கை மட்டும் டச் பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் என்னாகும், இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும். அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கும் அவங்க அவங்க வந்து நிறைய பேர் சஜெக்ஷனில் போகும் இல்லையா, போகும்போது அவங்க என்ன செய்வாங்க, அந்த வீடியோ டச் பண்ணி பார்ப்பாங்களா? பார்க்கும்போது என்ன செய்வாங்க, அவங்களும் வந்து இதகாம் இஹ்ஃபா இல்ஹார் இக்லாப்னு சொல்லிட்டு எல்லா சட்டங்களையும் கற்றுக்கிடுவாங்க. கற்றுக்கிட்டு அவங்களும் ஓதும் போது, தஜ்வீத் முறைப்படி ஓதும் போது அதனுடைய நன்மை என்னாகும், உங்களுக்கு மறைமுகமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மறைமுகமாக உங்களுக்கு நன்மை வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவுமே லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம லாஸ்ட் உள்ள வர லைன் மட்டும் பார்த்துடலாமா? ஒரே ஒரு வரி மட்டும் பார்த்துடலாமா? லீ ஜிப்ரீல வரையும் முடிச்சிட்டோமா? லீ ஜிப்ரீல அப்புறமா அ அஜமியும் வ அரபி. அஜமியும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல தோ பேஷ் இருக்குது. அடுத்தான் வாவ் இருக்கா, வாவ் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. இதை ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல ஓதணும். அப்போது அஜமியும் வ அரபி நிப்பாட்டும் போது அரபி அப்படின்னு நிப்பாட்டணும். நம்ம சேர்த்து ஓதிக்கிட்டு இருக்கோம்னா அரபி யுன் அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நாளைக்கு இந்த நாலு லைன் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த அந்த சட்டம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்கம்மா. எனக்கு அப்போ தான் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணுமா, எப்படி சொல்லணுங்கிறது எனக்கு தெரிய வரும். புரியுதுங்களாம்மா? இப்போ நான் சொல்லிக் கொடுத்த சட்டம் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ். புரியாக்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கக்கா, இல்லை இன்னும் கொஞ்சம் தெளிவுக்கா நல்லா புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் போடும்போது தான் எனக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் போடுற எல்லா கமெண்ட்ஸையும் நான் படிப்பேன் கண்டிப்பாக. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் எனக்கு நீங்கள் சொல்லும் போது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போடுற வீடியோஸ் இவ்வளோ பேருக்கு பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. சரிங்களாம்மா? ஓகே, இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.